வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
எதிர்க்கட்சிகளின் போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்காமல் கவர்னருக்கு எதிராக திமுகவின் போராட்டத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கி சென்னை போலீஸ் கமிஷனர் விதிமீறலில் ஈடுபட்டுள்ளார் என கூறி சென்னை ஹைகோர்ட்டில் பாமக பாஜக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிப்பவர்களுக்கு 3 மாதங்களில் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஞானசேகரன் திமுக உறுப்பினர் இல்லை என திமுக அமைச்சர்கள் சொல்லி வந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானம் குறித்த விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஞானசேகரன் திமுக உறுப்பினர் அல்ல, திமுக ஆதரவாளர் என கூறினார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, ஞானசேகரனை ஒரு திமுக நிர்வாகிதான் என்பதனை அக்கட்சியினர் ஒப்புக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என கூறியுள்ளார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மூல காரணமே அதிமுக எம்பி தம்பிதுரைதான் என்று சட்டசபையில் பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சனையின் ரிஷி மூலம் என்ன, நதி மூலம் என்று திரும்பி பார்த்தால் பிரதான எதிர்க்கட்சியின் அதிமுக ராஜ்யசபா எம்பி மாநிலங்களவையில் பிரச்சனை வருகிற போது அப்போது எதிர்க்கட்சியான அதிமுகவின் உறுப்பினர்கள் எழுந்த எதிர்ப்பு குரல் எழுப்ப அமைச்சர் தங்கம் தென்னரசு தொடர்ந்து பேசியபடி இருந்தார். அதை ஆதரித்தது உங்கள் ராஜ்யசபா உறுப்பினர் தான். அவர் ஆதரித்ததுதான் டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துக்கு மூல முதல் காரணம் என தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிப்பதை கண்டித்தும் தொடர் போராட்டம் நடத்துவது குறித்தும் ஜனவரி 12 திருப்பரங்குன்றம் சன்னதி தெரு RST திருமண மண்டபத்தில் முருக பக்தர்கள், இந்து அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சியினர் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ள வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என அந்நாடு கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் அவரது விசா நீட்டிக்கப்பட்டுள்ளது. டில்லியில் ஆட்சி அமைத்தால் ரூபாய் 25 லட்சம் மருத்துவ காப்பீடு அளிக்கப்படும் என காங்கிரஸ் வாக்குறுதி அளித்துள்ளது. HMPV தொற்று பரவலை தடுக்க திருப்பதி வரும் பக்தர்கள் கட்டாயம் மாஸ்க் அணிய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய யூனியன் எல்லையை தொட யாரையும் அனுமதிக்க முடியாது என்று கூறியுள்ள பிரான்ஸ், அச்சுறுத்தும் வகையில் பேசும் அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள டொனால்டு ட்ரம்புக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 113 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி தொடரை 2-0 என கைப்பற்றியது. இலங்கை அணி மீண்டும் ஏமாற்றம் அடைந்துள்ளது.
இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.